உக்ரைன் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ரஷ்யா ஆக்கிரமிப்பு பகுதியில் வந்து சரமாரி குண்டு வீச்சு தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. வாங்க இதை பற்றி பார்க்கலாம். உக்ரைன் ரஷ்யா போர் வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டு வருஷம் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ ரெண்டு வருஷம் மாஸ்கோ, கீவ் இந்த ரெண்டு நகர்லேயும் வந்து இப்போ ரெண்டு மாதமாக வந்து மக்கள் இருக்கிற பகுதியில் வந்து தாக்குதல் நடந்துக்கிட்டு இருக்கு. உக்ரைனும் ரஷ்யா ரஷ்யாவும் ரெண்டு படைகளும் வந்து டோனே டோனெக்ஸ் நகரில் வந்து டோனெக்ஸ் நகரில் சந்தையில் வந்து சரமாரி பீரங்கி குண்டுகளை வந்து வீசியிருக்காங்க. இதில் வந்து சின்ன பசங்க உட்பட வந்து இருபத்தைந்து பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த தாக்குதல் வந்து உக்ரைன் இராணுவம் தான் நடத்துச்சுன்னு வந்து ரஷ்யா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் வந்து உக்ரைன் இராணுவம் வந்து இதை பற்றி உக்ரைன் இராணுவம் வந்து இதை பற்றி வந்து எந்த கருத்தும் தெரிவிக்கலை. அமெரிக்காவோட ஏர் ஆம்புலன்ஸ் ஹெலிகாப்டர் வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. இதில் வந்து மூணு ஊழியர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. வாங்க இதை பற்றி பார்க்கலாம். அமெரிக்காவோட அமெரிக்காவோட ஒக்லோமா ஸ்டேட்டில் வந்து தனியாருக்கு சொந்தமான ஏர் ஆம்புலன்ஸ் ஹெலிகாப்டர் சேவை வந்து இருக்குது. இந்த ஏர் ஆம்புலன்ஸ் ஹெலிகாப்டர் வந்து நேற்று இரவு ஒரு நோயாளியை சிகிச்சைக்காக வெதர்பூர் நகர்லேருந்து ஒரு மருத்துவமனையில் இருந்து மற்றொரு மருத்துவமனைக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. அந்த நோயாளியை வந்து மருத்துவமனையில் வந்து சேர்த்துட்டு ஹெலிகாப்டர் வந்து அதோட தளத்துக்கு திரும்பவும் திரும்பும்போது திரும்பிகிட்டு இருக்கும்போது விமானியோட கட்டுப்பாட்டை வந்து இழந்துருச்சு. அந்த விமானம் இழந்ததுனால வந்து தரையை வந்து தரையில் விழுந்து நொறுங்கியிருக்கு. இந்த விபத்தில் வந்து ஏர் ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் வந்து மூணு பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்ந்து வந்து போலீஸார் போலீஸார் வந்து விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. பாப் பாடலை வந்து கேட்டு ரசிச்சிட்டு இருந்த ரசிச்சிட்டு இருந்த சிறுவர்களுக்கு வந்து பன்னெண்டு ஆண்டுகள் வந்து கடுமையான தண்டனை விதிச்சிருக்காரு வடகொரிய அரசு. நாங்கள் அதை பற்றி பார்க்கலாம். தென்கொரியாவோட புகழ்பெற்ற கேபாப் நிகழ்ச்சியை வந்து ரசித்து கண்டு ரசி ரசித்த குற்றத்துக்காக வந்து தங்களோட நாட்டை சேர்ந்த இரண்டு பேருக்கு வந்து இரண்டு சிறுவர்களுக்கு வந்து பன்னெண்டு ஆண்டுகள் வந்து கடுமையான தண்டனை வந்து விதிச்சிருக்கு வட கொரிய அரசாங்கம். இந்த சிறுவர்களுக்கு வந்து வயசு வந்து பதினாறு வயசு தான். இன்னும் என்ன தண்டனைன்னு நம்மளுக்கு ப்ரூவ் ஆகல. ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து இந்த சட்டம் அமலுக்கு வந்துருச்சு. இப்போ இஸ்ரேல் ஹமாஸை பற்றி இருக்கிற நியூஸை பார்க்கலாம். பழைய கைதிகளை வந்து விடுவிக்கிறதுக்காக ஹமாஸ் வந்து சொல்லியிருக்கிற நிபந்தனைகளை வந்து ஏற்க முடியாதுன்னு பெஞ்சமின் சொல்ல நெதன்யா சொல்லியிருக்காரு. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். காசா பகுதியில் வந்து ஹமாஸ் மேலே இருக்கிற காசா பகுதியில் வந்து ஹமாஸ் அமைப்பு மேலே தாக்குதல் பண்ணிகிட்டு இருக்காங்க இஸ்ரேல். இதை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. இப்போ இப்போ வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நடந்த போர் நிறுத்தத்தில் வந்து ஹமாஸ் வந்து ஹமாஸ் அமைப்பினர் வந்து நூறுக்கும் மேற்பட்ட இஸ்ரேல் பழைய கைதிகளை வந்து விடுவிச்சிருக்காங்க. இன்னும் வந்து நூற்றி முப்பத்தி ஆறு பேர் வந்து ஹமாஸ் கிட்ட பழைய கைதிகளாக இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் வந்து அவங்களையும் விடுவிக்கிறதுக்கு வந்து நாங்கள் நடவடிக்கை வந்து எடுத்துகிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து ஹமாஸோட நிபந்தனைகளுக்கு வந்து இஸ்ரேல் வந்து செவிசாய்க்கலை. இதனால் வந்து அடுத்த போர் நிறுத்தம் வந்து இருக்காது. இஸ்ரேல் வந்து ஹமாஸோட முழு இடத்தையும் அழிக்கணும், அவங்க கண்ட்ரோல் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து போரை வந்து முடிவுக்கு கொண்டு வரதுக்கு பழைய கைதிகளை வந்து விடுவிக்கிறதுக்கும் ஹமாஸ் வந்து அமைப்பினர் வந்து ஒரு ஒப்பந்தம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஒப்பந்தத்தில் என்னென்ன என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இஸ்ரேல் படைகளை வந்து தாக்குதலை வந்து நிறுத்தணும், இதை வந்து வாபஸ் பெறணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது வரைக்கும் காசாக்குள்ளே உள்ளே வந்ததை வந்து திரும்ப வெளியே போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கைதிகளை வந்து விடுவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கைதிகளை விடுவிக்கணும்னா இஸ்ரேல் பிடிச்சிட்டு போனாங்க ஹமாஸ்ல இருந்த நிறைய பேரை. ஆனால் அதெல்லாம் நம்மளுக்கு இன்னும் சொல்ல, அந்த கைதிகளை வந்து விடுவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கசால வந்து ஹமாஸ் ஆட்சியை வந்து நிர்வாகத்தை வந்து ஏற்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கசால வந்து கசா நகரில் வந்து நாங்கள் தான் ரூல் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூணு கோரிக்கைகளும் இந்த மூணு கோரிக்கைகளையும் ஏற்றுட்டிங்கன்னா பழைய கைதிகளை வந்து விடுவிக்கிறோன்னு ஹமாஸ் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் வந்து இந்த ஒப்பந்தத்தை வந்து இஸ்ரேல் பிரதமர் பென் நெதன்யா பெஞ்சமின் வந்து நெதன்யா பெஞ்சமாகு வந்து இது பற்றி நெதன்யா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹமாஸோட நிபந்தனைகளை வந்து ஏற்று அவர்களை வந்து ஒன்றும் செய்யாமல் அப்படியே விடணுமா விட்டுட்டோம்னா வீரர்களை வந்து இறந்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஹமாஸ்ட சரணடை சரணடைகிற மாதிரி சரணடைகிற வகையில் வந்து இந்த விதிமுறைகள் வந்து இருக்குது இருக்கிறதுனால இதை வந்து நிகா நிராகரிச்சிருக்காங்க. வந்து ஏற்றுக்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஏற்றுக்கிட்டாங்கன்னா மக்களோட பாதுகாப்புக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. வெளியேற்றப்பட்ட மக்களை வந்து எங்களுக்கு எங்களால் வந்து சொந்த ஊர்களுக்கு வந்து பாதுகாப்பாக அனுப்ப முடியாது. ஏன்னா கடந்த கடந்த ஆண்டு வந்து அக்டோபர் ஏழாம் தேதி வந்து நடந்த நடந்ததை மாதிரி திரும்பவும் தாக்குதல் வந்து நடக்கலான்னு சொல்லியிருக்காரு. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாக்கு வந்து பல முனைகள்ல இருந்து நெருக்கடி வந்து வருது. கைதிகளை வந்து ஹமாஸ் பிடியிலிருந்து ஹமாஸ் பிடியில் இருப்பவர்களை வந்து மீட்டு கொண்டு வரணும், கொண்டு வந்து அவங்களோட குடும்பத்துக்கிட்ட சேர்க்கணும்னு சொல்லி ஒப்பந்தத்தில் கையெழுத்து கேட்டிருக்காங்க. இன்னொரு புறத்தில் வந்து ஆளும் கூட்டணி கட்சிகள் வந்து போரை வந்து தீவிரப்படுத்தணும்னு அழுத்தம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத்தத்தில் வந்து இஸ்ரேல் வந்து டைம் பார்த்துட்டு இருக்காங்க பார்த்துட்டு இருந்தாங்க பாலஸ்தீனியத்தை அடிக்கிறதுக்கு. இது அவங்களுக்கு டைம் கிடச்சிருச்சு, அதனால் அடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம வந்து திரும்ப இந்த அட்டாக்லேருந்து வெளியே வந்துட்டோம்னா திரும்ப இந்த மாதிரி அட்டாக் பண்ண முடியாது, பாலஸ்தீனத்தை வந்து நம்ம பிடிக்க முடியாதுன்னு இஸ்ரேலுக்கு நல்லா தெரியும். அதனால் வந்து போன வருஷம் அக்டோபர் ஏழாம் தேதியில் நடந்த ஹமாஸ் தாக்குதலை வச்சுக்கிட்டு இஸ்ரேல் இஸ்ரேல் வந்து ஹமாஸ் முழு இடத்தையும் பிடிக்கணும், ஹமாஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க.